இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து இந்த காலிஃப்ளவர், 2 காலிஃப்ளவர் வச்சு புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம். ஸ்பூன் ஆக்கிறதுனால 3 ஸ்பூன் ஊற்றுறேன். இந்த ஆறு இது இங்கே முள்ளிட்டு வர்றது. இப்போ பிரிஞ்சலை சின்னது 2, பெருசு 2 போடுறேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போடுறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நான் வந்து 150 கிராம் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது நான் ஒரு ஸ்பூனுக்கு மேலே போட்டிருக்கிறேன். அதோடவே சேர்த்தி கொத்தமல்லி தழை, அதோடு சேர்த்து கொத்தமல்லி புதினாவை நான் இப்போ போடுறேன். தக்காளி நான் வந்து 8 தக்காளியை சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால நான் 8 எடுத்தேன். அதை வெட்டி இந்த மாதிரி சின்னதாக வெட்டி நான் வச்சுக்கிறேன். தக்காளி போட்டதுனால உப்பும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பும் நான் போடுறேன், ஒரு ஸ்பூன் உப்பு போடணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா தக்காளி வேகணும். இப்போ காலிஃப்ளவரை நான் வந்து போடுறேன். காலிஃப்ளவர் அதோடவே சேர்த்தி பச்சை மிளகா, கேரட்டு, பீட்ரூட்டு, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்து இப்படி நான் போடுறேன். போட்டு நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டு கொஞ்சம் இப்போ வந்து நான் வந்து 4 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். நான் வந்து சக்தி மசாலா பவுட்ரு தான் வாங்குகிறேன். கறி மசால் பொடி கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனு, கரம் மசால் பொடி ஒரு 1/4 ஸ்பூனு, இந்த ரெண்டையுமே இதோட சேர்த்து நான் ஆட் பண்ணிடுறேன். அதோடு சேர்த்து தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூனு, 1.5 ஸ்பூனு மிளகாத்தூள். இப்போ வந்து கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணி அரிசியை நம்ம போட்டுக்கலாம். 3/4 கிலோ பிரியாணி அரிசியை நான் 3/4 கிலோ போட்டு காலிஃப்ளவர் பிரியாணி. இப்போ வந்து உப்பு பத்தலை, அதனால் நான் ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு எடுத்துருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டு நம்ம வந்து மூடி போட்டுருவோம். இந்தா தம்பிக்கு
சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்கு தம்பி?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு காலிஃப்ளவர் பிரியாணி? ரொம்ப.